அண்மை செய்தி வெளியாக இருக்கிறது. கடலூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவிக்கப்பட்டிருப்பதை தற்போது நாம் அண்மை செய்திகளாக பார்த்து கொண்டிருக்கிறோம். தமிழகத்தில் தொடர்ந்து மழையின் வேகம் அதிகரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழலில் கடலூர் மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை என்று அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து கடலூர் பகுதிகளில் கடல் சீற்றம் காரணமாக மழை பெய்து கொண்டிருக்கிறது. இந்த சூழலில் பள்ளி கல்லூரிகளுக்கு நாளை கடலூர் மாவட்டத்தில் விடுமுறை அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது. தித்வா புயல் எச்சரிக்கையை தொடர்ந்து அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதால் மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை மேற்கொண்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. டிட்வா புயல் எச்சரிக்கையை தொடர்ந்து அதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதால் மாவட்ட நிர்வாகம் இந்த நடவடிக்கை எடுத்திருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை தெரிவிக்கிறார் நமது செய்தியாளர் பாலகிருஷ்ணன். பாலகிருஷ்ணன், கடலூர் மாவட்டத்திற்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. நாளை கூடுதல் விவரங்களை பதிவிடுங்க.
நிச்சயமா சண்முகவேல், டித்வா புயல் முன்னெச்சரிக்கை காரணமாக கடலூர் மாவட்டத்தில் உள்ள அனைத்து பல்லூரி பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறை அறிவித்து கடலூர் மாவட்ட ஆட்சியர் சிபி ஆதித்யா செந்தில்குமார் உத்தரவிட்டுள்ளார். ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் வந்து இங்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சிபி ஆதித்யா செந்தில்குமார் தெரிவித்துள்ளார். கடலூர் மாவட்டத்திற்கு அரக்கோணத்திலிருந்து முப்பது பேர் கொண்ட தேசிய பேரிடர் மீட்புக் குழு வந்து தற்போது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு விரைந்துள்ளனர். இதே போல பாத்தீங்கன்னா அங்கங்கே வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தாழ்வான பகுதியில் உள்ள பொதுமக்கள் செல்ல வேண்டும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது கடலூர் பகுதியில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படுகிறது. மழை இன்று பிற்பகலுக்கு மேல் வரும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வந்து பள்ளி கல்லூரிகளுக்கு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. சண்முகவேல்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.